Dinamalar நேயர்களுக்கு வணக்கம்.
வணக்கம்.
கோவையில் காலாவதியான மது பாட்டில்களை ரகசியமாக விற்பனை செய்கிறதா டாஸ்மாக் கண்டனத்தை தெரிவித்திருக்கிறது. பத்திரிகை செய்தியின் அடிப்படையில் முன்னாள் பாஜக தலைவர் அண்ணாமலை அவர்கள் விவரங்களை பார்க்கலாம்.
பல்வேறு போராட்டங்களுக்கு இடையே பத்தொன்பது நாட்களாக போராட்டம் நடத்தி வருகின்ற இடைநிலை ஆசிரியர்கள் இன்றும் கைது செய்யப்பட்டிருக்கிறார்கள். தொடர்ந்து போராட்டம் நீடிக்கும் என்றும் தெரிவித்திருக்கிறார்கள்.
அமித்ஷாவையே அலற வைத்த AMMK Dinakaran என்று அமமுகவினர் சிலாகித்துக் கொள்கின்றனர். அதாவது பத்து சீட்டு என்றும் ராஜ்யசபா சீட்டு ஒன்று என்றும் அதுபோக இணையமைச்சர் என்றும் டீல் பேசுவதாக தகவல். விரைவில் டெல்லி செல்ல உள்ளார். அடடே, விரைவில் பார்க்கலாம்.
நேற்றுதான் தன் விசாரணையை சிபிஐயில் முடித்துவிட்டு விஜய் வந்திருக்கிறார்கள். வந்த வேகத்திலேயே மீண்டும் ஒரு அழைப்பா மீண்டும் அவர் சிபிஐ விசாரணைக்கு டெல்லி செல்ல வேண்டும் என்று சொல்லப்பட்டிருக்கு.
தான் வெளியே செல்லும் போதும் வரும்போதும் பக்கத்து வீட்டில் இருக்கக்கூடிய அந்த நன்றியுள்ள ஜீவன் அது குலைத்ததற்காக படு கோபமாக தன்னுடைய ஆட்களை திரட்டி கொண்டு வந்து மொபைல் போனை பிடுங்கி அவரையும் ஓய்வு பெற்ற அதிகாரியும் தாக்கி இருக்கிறார்கள் திமுகவின் உடன்பிறப்புகள். எங்கே நடந்தது விவரங்களை பார்க்கலாம்.
எங்கள் இரும்பு தலைவி இந்திரா காந்தி அவர்களை மிகவும் கேவலமாக சித்தரிக்கப்பட்டிருக்கிறது பராசக்தி என்று இளைஞர் காங்கிரஸ் தன் கண்டனங்களை பதிவு செஞ்சிருக்காங்க.
இதை பத்தி தான் இன்னைக்கு நாம் பார்க்க போறோம். இது SideLights.
இது side Lights.
முன்னாள் பாஜக தலைவர் அண்ணாமலை அவர்கள் எக்ஸ் வலைதளத்தில் பதிவு ஒன்றை போட்டிருக்கிறார்.
ம்
எங்கள் மண்ணின் மைந்தரான இங்கே இருக்கக்கூடிய இந்த டாஸ்மாக் கடைகளே இரண்டாயிரத்தி பதினெட்டாம் ஆண்டு தயாரிக்கப்பட்ட காலாவதியான மது பாட்டில்கள் விற்பனைக்கு வைத்துள்ளதாகவும் இந்த பொங்கல் நன்னாளில் மிகப்பெரிய அளவிலான தேவை இருக்கும் என்பதால் இந்த காலாவதியான மது பாட்டில்களை அதோடு கலந்து விடுவதும் கண்டனத்திற்குரியது என்று அவர் பதிவுகளை போட்டிருக்கிறார். இது ஏற்கனவே நாளிதழில் வந்திருக்குது. அந்த நாளிதழினுடைய செய்தி அடிப்படையில் போட்டோக்கெல்லாம் போட்டு அவர் போட்டிருக்காரு. இதுல பல மதுபான நிறுவனங்கள் தங்களுடைய உற்பத்தியவே நிறுத்திட்டாங்களாமா. அந்த அந்த கம்பெனி ப்ரொடக்ஷனே இல்லையா.
ஐயோ ஆ
ஸோ அந்த மாதிரி சொல்றாங்க. ஆனால் இதுல நமக்கு என்ன டவுட் அப்படின்னா, இது எட்டு வருட பழையது அப்படின்னு சொல்லி போடுறாங்க.
ஏங்க நூறு வருஷம்லாம் இருக்குங்க.
ஆ அதாவது சரியான முறையில் மண்ணுக்கடியில் புதைச்சி வச்சு எடுத்தா பரவாயில்ல.
ஆ ஆ
இவங்க ஏற்கனவே மெத்தனாலையும் எத்தனாலையும் போட்டு தான் தயாரிக்கிறாங்க.
ஆ
அது இன்னும் எக்ஸ்பைரி ஆகிப்போச்சு. எக்ஸ்பைரி டேட்லாம் போட்டிருப்பாங்களா என்ன சரக்குல தெரியும்.
நமக்கு தெரிஞ்ச மாதிரி இல்லை. நம்ம அந்த பழக்கமே இல்லாத நமக்கு தெரியலையா?
நம்ம காலையில வாங்கினா ஒரு மணி நேரத்தில் அது முடிஞ்சு போறதுனால நம்ம அந்த எக்ஸ்பைரி டேட்டை பற்றி பார்க்கறது இல்லை.
ஆ ஆமாம், கேட்கறதும் கிடையாது. இல்லை, இன்னொரு விஷயம் சொல்லுவாங்க, பாயாசம் பத்து நாள் ஆனால் பாய பாய்சன் ஆகும், ஆனால் பாய்சன் பத்து நாள் ஆனால் பாயாசம் ஆகுமான்னு கேட்பாங்கல்ல.
எப்பா டே நோட் பண்ணுங்கப்பா, நோட் பண்ணுங்கப்பா.
ஆ ஆ அது மாதிரி இது வந்து விஷமாகுமான ஒரு கேள்வி கேள்வியாக தானே இருக்குது நமக்கு. ஆனால் இன்னும் என்ன சொல்ல போகிறாங்கன்னா, சார் இதில் வந்து ஏற்கனவே வந்து அந்த கரும்பு சக்கை இருக்குல்ல, அதுலேருந்து தான் கொண்டு வரப்படுது, மோலாசஸ் தான் கொண்டு வரப்படுது.
மொலாசஸ்
ஸோ அதுலேருந்து எப்படி சார் எக்ஸ்ட்ரா வந்து விஷம் வரும்? அது இல்லாமல் இது ஹாட் சேலாக இருக்குது சார். அதாவது வாஸ்து இல்லாத ஒரே கடை.
ஏற்கனவே பத்தாக்குறை பட்ஜெட்ல தான் இருக்கு.
ஆமாம் சார், ஏற்கனவே இல்லை ஏற்கனவே என்ன சொல்கிறாங்க, நம்ம ஒரு கடையோ ஹோட்டலோ திறந்தா சார் வாஸ்துப்படி நீங்கள் உண்டியல் இது இது கடை வைக்கணும், வாஸ்துப்படி வந்து அந்த கல்லாப்பட்டி வைக்கணும், வாஸ்துப்படி நீங்கள் வெள்ளிக்கிழமை வெள்ளிக்கிழமை பூஜை போடணும், வாஸ்துப்படி ஹோமம் பண்ணணும், பூஜை பண்ணணும்.
டாஸ்மாக் தயாரிப்பு பத்த மாட்டேங்குது. இதெல்லாம் எதுவுமே டாஸ்மாக் கிடையாது.
இதுவுமே வேணாம் சார். ஆமாம், இந்த
நீ கடையை கூட்ட கூட வேணாம்.
வேண்டாம், அங்கேயே வந்து அள்ளி அள்ளி வந்து தருவாங்க அப்படின்னு சொல்லப்பட்ட வாஸ்து கிடையாது, எதுவுமே கிடையாது. இதுல எப்படிங்க பழசு? இன்னொரு விஷயம்,
இல்ல அஞ்சு கடவுளை வச்சு ஒரு போட்டோ போட்டிருப்பாங்க, எல்லா கடைகள்லயுமே இருக்கும்.
ஆ ஆமா
விநாயகர், முருகர், அப்புறம் லட்சுமி, சரஸ்வதி, பெருமாள்.
ஆ
இந்த போட்டோ இது இது வந்து எல்லா கடையிலும் கண்டிப்பா இருக்குங்க.
ஆமா
காலைல வந்தோன்னா ஒரு சாமி கும்பிட்டு ஒரு பூவை கொஞ்சம் வச்சுட்டு தான் அவர் வியாபாரத்தை. ஆனா இங்க அது கூட இருக்குதா அப்படின்றது
அவன் ஒண்ணுமே கிடையாது. அப்ப எப்படிங்க நீங்க வந்து வியாபாரத்துல இந்த பொருட்கள் தங்கி போகும் அப்படின்னு ஒரு கேள்வியும் நமக்கு இருக்கு இல்லையா?
இல்லை. இதில் பார்க்க போனீங்கன்னா சில தகவல் உண்மையானதாக இருக்குமோ. ரெண்டாயிரத்தி பதினெட்டுல இருந்து அப்படின்னா ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணுல தான் திமுக ஆட்சி வருது.
ம்
ஸோ பதினெட்டு, பத்தொம்போது, இருபது, இருபத்தி ஒன்று அந்த மூணு வருஷமா, அதுக்கப்புறம் இந்த அஞ்சு வருஷம் அப்படின்றப்போ கிட்டத்தட்ட எட்டு வருட பழமையான மது பாட்டில்களை விற்கப்படுதுன்னா இதனால ஏதாவது பிரச்சனை ஆச்சுன்னா என்ன பண்றது? ரெண்டாவது, இப்போ எலெக்ஷன் வருது, இப்போ இந்த மது பாட்டில்களை விற்று இதை யாராவது கொஞ்சம் வச்சு இதாவது அப்படியே எலெக்ஷனுக்கு அப்புறம் அந்த மாதிரி சாப்பிட்டாங்க அப்படின்னா இதெல்லாம் எப்படி, யாருக்கான ஒரு திட்டம் அப்படின்ற மாதிரிலாம் கேள்விகள் வருது.
ஆ தொடர்ந்து பல்வேறு போராட்டங்கள் நடைபெற்று ஒவ்வொரு போராட்டமாக க்ளோஸ் பண்ணிக்கினே வராங்க. அந்த க்ளோஸ் பண்ணுறது உண்மையா பொய்யா ஒன்றும் தெரிய மாட்டேங்குது. திடீர்னு ஜாக் சௌரியா வந்து இவங்களே முட்டாய் கொடுத்து கொண்டாடிக்கிறாங்க.
அந்த அந்த நபர்கள்லாம் காணோம் தலைவர்.
காணவே இல்லையா?
ஸ்வீட் முதலமைச்சருக்கு ஊட்டி விட்டாங்களே அந்த ஜாக்டோஜோ நிர்வாகிகள்லாம் காணோம்.
ஆ ஒரே ஒரே வாரம் அந்த ஒரிசா பையன் காணாம போனது இவங்களும் காணாமல் போயிட்டாங்களா?
ஆட்கொணர்வு மனு தான் தாக்கல் பண்ணணும்.
ஆமாம். அதே மாதிரி வந்து செவிலியர்கள் அவங்களுக்கும் நாங்களாம் பிரச்சனை தீர்த்து வச்சிட்டோம். தூய்மை பணியாளர்கள் நடந்தது நடந்ததாக இருக்கட்டும், இனிமேல் நடக்க போவது நன்மையாக இருக்கட்டும். வேற சேகரபோ வீர உரையெல்லாம் ஆற்றி எனது மகள்
இப்போ ஒரு வீடியோ வைரல் ஆயிட்டு இருக்கு.
ஆ
இந்த நீலம் பண்பாட்டு குழுன்னு இருக்காங்கல்ல,
யார் பா நீ, ஏன் வந்த சார்? பா சார் பா ரஞ்சித் யார் நீ?
பத்திரிகைக்காரருக்கு தான் பேட்டி கொடுப்பேன், பத்திரிகைக்காரன் தான் கண்டுபிடிப்பேன். நீ பத்திரிகைக்காரன் தான் பத்திரிகைக்காரன் அது திரும்ப திரும்ப அதே சொல்றாருங்க, அது ரிப்பீட்டே இல்லை, அவரே ரிப்பீட்.
ஆமாம் ஆமாம் பா ரஞ்சித் பா ரஞ்சித் யார் பா ரஞ்சித் எனக்கெல்லாம் தெரியாதுப்பா அப்படின்னு அவர் சொல்லிட்டாருங்க அவரு.
இதை வந்து இந்த பக்கம் போட்டாங்க.
ஆ
இப்போ அடுத்து இந்த பக்கம் நீலம் எங்கும் நிறைந்திருக்கிறது, அண்ணாந்து பார்த்தால் வானம் கூட நீலம்தான், நீலம் எங்களோடு இருக்க வேண்டும், அதனால நீங்க எதுவும் இல்லை, நீலம் நல்லது, வெள்ளை சட்டைக்கு நீலம்,
ஓ ஆ சொட்டு நீளம் நீளம் அது சொல்லி அவரு வெள்ளை செடி சொட்டு நீளம் போடுவோம்.
வெள்ளை சட்டைக்கு சொட்டு நீலம் போடுங்க, கலர் சட்டைக்கும் போடுங்க, அதனால தப்பு ஒன்றும் இல்லை அப்படின்ற மாதிரி ஒரு உருட்டை இப்போ உருட்டியிருக்காரு.
ஆ இந்த
அது நீலம் பண்பாட்டுக்குள்ள இப்போ இந்த வீடியோவை வைரல் பண்றாங்க.
இன்னொரு விஷயம், ஒரு சம்பவம் நடந்தது. ரஞ்சித்தோட பட்டறையிலேருந்து நடந்த சம்பவங்க இது. அதாவது இந்த பாப்சி புத்தக கண்காட்சி நடந்தது இல்லை, நடந்தோடனே அவர் பட்டறையிலேருந்து ஒருத்தர் வந்திருக்காரு.
ம்
வந்து அந்த தலைவரை பார்த்து, பாப்சி தலைவரை பார்த்து, எங்களுக்கு எட்டு அரங்கம் வேணுங்க அப்படின்ட்டு இருக்காப்புல. அவர் சொல்லியிருக்காரு, இல்லைப்பா அதெல்லாம் எப்போ ஃபைனல் ஆகி போகணும் அப்புறம் தான்ப்பா சொல்ல முடியும் அப்படின்னு சொல்லியிருக்காரு. அப்படியா, உங்களுக்கு மேலே யாருன்னு சொல்லுங்க, அவன்கிட்ட நான் பேசிக்கிறேன் அப்படின்ட்டு இருக்காப்புல. தம்பி எங்களை பற்றிலாம் தெரியாது, நீ உங்கள் தலைவரை கேட்டு வந்து பேசுன்னு இருக்காப்புல. அங்கே போனால் அவர் வந்து சொல்லியிருக்காரு போல அந்த இயக்குனர், அதெல்லாம் கிடையாதுப்பா, நீ எதை முடியுமோ அதை கட்டிட்டு வந்திருப்பா அப்படின்ட்டு இருக்காப்புல. அவங்க வந்தோன்னே அவர் சொல்லியிருக்காரு, என்ன சார் இல்லை சொல்லிட்டாங்க மேலே இடத்துல, நீங்கள் வந்து கட்டணம் என்னன்னு சொல்லுங்கள் கொடுத்துட்றோன்னே, இதான்ப்பா கட்டணம்னு இருக்காங்க. போயிட்டு வாங்கிட்டு செக்கை வாங்கிட்டு வந்து கொடுத்துருக்காங்க. செக்கை பார்த்தோன்னா அவ்வளோ பேருக்கு ஷாக்குங்க.
ம்
ஏன்னா அந்த கொடுக்க வேண்டிய பேருன்னு இருக்குல்ல, அந்த இடத்துல அமௌண்ட் எழுதி வச்சிருக்காங்க.
ஐயோ,
என்னங்க இப்படி உங்களோட பட்டறையில் வந்து சரியான க வழிமுறை காட்ட மாட்டேங்கிறீங்களா? அந்த அந்த இடத்துல அமௌண்ட் எழுதி வச்சிருக்காப்லையே, பேர் அமௌண்ட் எழுதி வச்சு அப்படியே கொடுத்துருக்கு, எழுத தெரியல, அது நீங்களே ஃபில்அப் பண்ணிக்கோன்றார் போட்டுருக்கு பேர் இடத்துல.
பேயிங்கிற இடத்துல அமௌண்ட் எழுதிருக்கிறாங்க, அமௌண்ட்டுங்கிற இடத்துல என்ன எழுதிருக்கிறாங்க?
ஸோ அதுக்கு வந்து கொடுத்தோன்னே அந்த பாப்சியில் இருந்த அந்த மத்தக புத்தக இவங்கெல்லாம் வந்து என்னங்க இப்படி
நம்ம ஆஸ்கார் நாயகன் சொன்னதான், படிங்கடா படிங்கடான்னா ரூல்ஸா ஃபாலோ பண்ணுங்கடா கேட்கறீங்களாடா.
பண்ணுறீங்களா அப்படின்னு அது மாதிரி ஆகி போச்சு இது. ஸோ பா ரஞ்சித் அவர்களுக்கு வந்து இவர் வந்து ட்ரீட்மெண்ட் சரியாக தான் கொடுத்துருக்காரு போல் இருக்கு இல்லையா?
ஆசிரியர்கள் போராட்டம் என்னன்னா, ஆசிரியர்கள் வந்து இடைநிலை ஆசிரியர்கள் சில பேர் வந்து எடப்பாடி கே பழனிசாமி அவர்களை போய் சந்திச்சுட்டு வெளியில வந்து பேட்டி கொடுக்குறாங்க.
ம் ஆ
ஒருவேளை அரசு ஊழியர்கள்ல ஒரு டைலமாவா இருக்காங்களா? ஏன்னா ஒட்டுமொத்தமா திமுக பக்கம் தான் அப்படின்னு சொல்லி எல்லாருமே சொல்லிட்டு இருக்கிற நிலையில எதிர்கட்சி தலைவரை போய் பார்த்துருக்கேன் அப்படின்னா அடுத்து ஒருவேளை அதிமுகவா என்டிஏ கூட்டணியா அப்படின்றது வந்தால் நம்மளுடைய கோரிக்கைகள் என்னவாகும், எங்களை வந்து பாத்தீங்களா நீங்க அப்படின்ற மாதிரி கேள்வி கேட்டக்கூடாதுங்கிறதுக்காக போய் பார்த்திருக்காங்களா அப்படின்றதையும் தாண்டி உள்ளபடியே இவரிடம் சென்றாலும் தீர்வு ஏற்படும் என்று நம்பினார்களா அப்படின்றது பார்க்கிறாரு.
அப்படி இன்னொரு விஷயம் பார்த்தீங்கன்னா பரிசு மழையாமே திருச்சியிலலாம் பார்த்தீங்கன்னா வந்து நேரு அவர்கள் தொகுதியில் வந்து சட்டு முட்டு சாமா பாய் எல்லாம் கொடுத்துருக்காங்களா, ஒவ்வொரு செட்டாக கொடுத்துருக்காங்க.
கல்யாணத்துக்கு பொண்ணு மட்டும் இல்லை, மீதி எல்லாம்.
இல்லை மற்ற எல்லாம் செட்டாக கொடுத்துருக்காங்க.
அப்புறம் பார்த்தீங்கன்னா உதயநிதி போட்டோ போட்ட மிக்சி அது ஒன்று கொடுத்துருக்காங்க.
ஆ ஆ
அப்புறம் கனிமொழி மேடம் வந்து சீஃப் கெஸ்டாக இருக்கக்கூடியதுல நம்ம அமைச்சர் ஐயா சேகர் பாபு அவரு ஏற்பாடு பண்ணி அவரு ஒன்று பண்ணிருக்காங்க.
ஆ
இந்த தகவல்லாம் எடப்பாடி கே பழனிசாமி ஐயா அவர்கிட்ட போயிருக்கு.
ஆ
சொன்னாங்க, ஏப்பா நம்ம கட்சியும் தான் இருக்குது இல்லை, தமிழகத்தை அதிக ஆண்டுகள் ஆண்ட கட்சி நம்மளு தானே, நீங்களும் தானே சீட்டு கேட்குறீங்க, நான் கொடுத்தா நாளைக்கு நீங்களும் ஜெயிக்கணும் இல்லை, நீங்களும் ஏதாவது பரிசு பொருளை கொடுங்கப்பா, ஏதோ கோல்டு காயினோ சில்வர் காயினோ கொடுத்து விடுங்கப்பா கொடுத்து விடுங்கப்பா அப்படின்னு சொல்லி அவரு சொல்றாரு.
பிளாட்டினம் காயிலாவது கொடுங்கப்பா.
அண்ணே என்னண்ணே அவங்க கொடுப்பாங்க நம்ம எங்கடா போறது, ஆனா கொடுங்கப்பா அவதானப்பா ஜெயிக்க முடியும் அப்படின்னு சொல்லி அவரு ஏதோ சொல்லிருக்காராமா. ஸோ பரிசு மழையில் நடந்து கொண்டு இருக்கு இருநூற்றி முப்பத்தி ஆறு தொகுதிகளை சேர்ந்த அப்படின்லாம் இல்லை, குறிப்பிட்ட தொகுதிகளில் மட்டும்தான்.
இது மட்டும்தானா? அது சரி.
ஆமா, அதாவது அரசியல் சாணக்கியர், கூட்டணியை அமைப்பதில் தேர்தல் வியூகம் அமைப்பதில் வல்லவர் அப்படின்ற சக்கர வியூகம் அப்படின்லாம் பேர் பெற்றவர் நம்ம உள்துறை அமைச்சர் AmitShah அவர்கள்.
ஆ டஃப்பு தராங்க.
ஆனா அவருக்கே எப்படி அவருக்கே டஃப் கொடுத்திருக்காரு. அதை விட பெரிய கட்சியான ஆபாபுகா இருபது ரூபாயை உலகமெங்கும் பிரபலப்படுத்திய அந்த நபர் இப்பொழுது AmitShah அவர்களுக்கு செக்
ஓ ஆ நேருவுக்கு முன்னோடி கே நேருவுக்கு முன்னாடி பத்து ரூபா, அவரை இருபது ரூபா காமிச்சார் இல்லையா அவரு? ஆமாம்.
என்னன்னா பத்து சீட்டு சட்டமன்ற தேர்தலில் பத்து சீட்டு, ஒரு ராஜ்யசபா சீட்டு.
ம்
ஹார்ட் அட்டாக் யாருக்கும் நீங்க நல்லா ஒரு டம்ளர் தண்ணி குடிச்சிட்டு உட்காந்துங்க.
ஆ
பத்து சீட்டு ஒரு ராஜ்யசபா சீட்டு. இப்ப அடுத்து சொல்ல போறோம் பாத்தீங்களா, அதுதான் ரொம்ப ஒரு ஏற்றுக்கொள்ள முடியாதா இருக்கும்.
ஆ
இணையமைச்சர் பதவியும் கேட்கறாங்க.
இணை முதலமைச்சரா?
இணை அமைச்சருங்க,
இல்லைங்க, இணை முதலமைச்சரா வெறும் இணை அமைச்சரா?
இணை அமைச்சருங்க,
சரி ஓகேங்க. நான் நினைச்சேன் முதலமைச்சரே கேட்குறாங்களோன்னு பார்த்தேன்.
என்னன்னு தெரியல.
சென்ட்ரல்ல ஏன் இப்படியா?
ஆமா, நடக்கிறது சட்டசபை தேர்தல், இதுல எதுக்கு இணையமைச்சர் பதவி கேக்குறீங்க?
அதாங்க சென்ட்ரலில் கேட்குறாங்க இங்கே கேட்குறான்னு கேட்டுக்கிட்டேன்.
சென்ட்ரல்ல கேக்குறாங்களான்றது எனக்கு அந்த டவுட் இருந்தது,
ஒருவேளை உள்துறை அமைச்சரில் இணை அமைச்சராக கேட்டுருக்காங்களா ஆல் இந்தியாவில்? இருந்தாலும் இருக்கலாம். ஆ
தெரியல எனக்கு அந்த டவுட். ஏன் நடக்கிற சட்டமன்ற தேர்தல் நீங்க எப்படி அதுல போய் அந்த பதவி கேட்பீங்கன்னு சொல்லி எல்லாம் ஒருவேளை யாராவது உருட்டி விட்டுருக்காங்களா அப்படின்றது நம்ம கண்டிப்பா எடுத்துக்கணும். இதையெல்லாம் தாண்டி இவர் எவ்வளவு ஸ்ட்ரென்த்து, அமமுக எவ்வளவு ஸ்ட்ரென்த் அப்படிங்கிறத தாண்டி அதிமுக தோல்வியடைவதற்கு, என்டிஏ கூட்டணி தோல்வியடைவதற்கான வாய்ப்புகள் அமமுகவினால இருக்குது அப்படிங்கிற மாதிரி அதையும் சேர்த்து உருட்டுறாங்க. அதனால தனிப்பட்ட முறையில் இவரை பேசி வழிக்கு கொண்டு வருவதற்காக அமித்ஷா அவர்கள் விரைவில் டெல்லி இவரை அழைக்க இருப்பதாகவும், இவர் விரைவில் ஃப்ளைட் டிக்கெட்டை போடுவதற்காக சிஸ்டம் முன்னாடியே அமர்ந்திருப்பதாகவும் பல தகவல்கள் வருகின்றன. இதுல எந்த அளவு உண்மை என்னன்னே தெரியல. ஏன்னா நேற்று டெல்லியில விசாரணை நடந்தது இல்லையா, உடனே பக்கத்திலே இருந்து பார்த்த மாதிரி ஐம்பத்தாறு கேள்விகள் கேட்கப்பட்டன, நான்கு மணி நேரம் விசாரணை, இதுதான் நடந்ததுன்னு சொல்லி எல்லாம் போட்டுருக்காங்க.
ஆ
அங்க விசாரணையில யார் இருப்பா? விசாரணை அதிகாரி விஜய் தான் இருப்பாங்க. ஒண்ணு விஜய் சொல்லணும், இல்ல விஜய் விசாரணை அதிகாரி சொல்லணும். ரெண்டு பேரும் யாரும் சொல்றதுக்கு வாய்ப்பே இல்லை.
சொல்ல மாட்டாங்க.
அப்புறம் இதுதான் நடந்தது அதெல்லாம் நடந்து இவங்க போட்டு உருட்டிட்டு நியூஸ் தேடிட்டு இருப்பாங்க.
இல்லைங்க, ஒரு பத்திரிக்கை ஒரு பத்திரிக்கை கழுகாக வரும் தெரியுமா?
ஆமா ஆமா,
அதில் வந்து அவர் காதில் அவர் கிசுகிசுத்தார், என்ன சொன்னார் தெரியுமா பாப்பல. ஏப்பா அவர் காதில் கிசுகிசுத்தார், என்ன சொன்னா நமக்கு எப்படிப்பா தெரியும்?
அதையும் நம்ம படிக்கிறோம் பாத்தீங்களா.
ஆமாம், அதையும் சுவாரஸ்யமாக படிக்கிறோமே. இப்போ என்ன எனக்கு குழப்பம்னா, இவர் பத்து சீட்டுங்க ஒரு ராஜ்யசபா, அதுக்கப்புறம் வந்து தேமுதிக முப்பது சீட்டு ஒரு ராஜ்யசபா, பாமக எப்படி ஒரு முப்பது சீட்டு அவங்க ஒரு ராஜ்யசபா, அப்புறம் வந்து பிஜேபி ஒரு அறுபது சீட்டு அவங்க ஒரு பாமக.
ஒரு ராஜ்யசபா. இப்போ ராமதாஸ் ஐயா அவரை வந்து அவரு அதுக்கும் நியூஸ் வருது என்னன்னா திமுக கூட்டணி போக போறாரு, மூணு சீட் அவருக்கு
அப்படி இல்லை இல்லை, இதில் சார் கலெக்ஷன் பண்ணால் இரநூத்தி முப்பத்தி நாலு தொகுதியில் நூற்றி அறுபது தொகுதி இதுக்கே போயிடும் போல இருக்கு. அப்புறம் ஏடிஎம்கே எந்த தொகுதியில் நிற்குங்க?
போயிடுச்சு.
அது வேறு சந்தேகமாக இருக்க.
அவ்வளவுதான்.
விடும் ஐம்பது சீட்டு நிற்கும் போல ஏடிஎம்கே சொல்கிற கூட்டணியை பார்த்தா.
கரெக்ட்.
நேற்று விஜய் அவர்களிடம் ஏழு மணி நேரம் சிபிஐ விசாரணை முடிச்சுட்டு அவர் பொங்கலுக்கு அப்புறம் அந்த விசாரணையை திருப்பி மேற்கொள்வோம்னு சொல்லிட்டு இருக்காங்க போல இருக்கு. அவர் வந்திருக்காரு. வந்தோடனேயே திருப்பி சிபிஐ வந்து வந்துருங்க, பொங்கலுக்கு அப்புறம் திருப்பி விசாரணை மேற்கொள்ள வேண்டியிருக்கு இன்னும் கொண்டாடிட்டு ஆமாம் கொடுக்குறோம், நீங்கள் பொங்கல்லாம் கொண்டாடிட்டு நீங்கள் வந்துட்டு திருப்பி நாங்கள் எக்ஸ்ட்ரா கேள்வி, கொஞ்சம் எக்ஸ்ட்ரா கிளை கேள்விகள்லாம் இருக்குது,
பொங்கலை சந்தோஷமா கொண்டாடிட்டு, உங்களுக்கு பொங்கல் இல்லை இருந்தாலும் பொங்கலுக்கான விடுமுறை உங்களுக்கு கொடுக்குறோம். இவர் கேட்கப்பட்ட கேள்வி, அதற்கு அவர் கொடுத்த பதில், அதிலிருந்து பிறக்கும் புதிய கேள்விகள், அதற்கான பதிலுக்காக நீங்கள் வரவும்.
ஆமாம் கேள்விகள் வரவும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க போல் இருக்கு. ஸோ அந்த கிளை கேள்விகளுக்காக அவர் தயாராகிட்டு போகணும் போல் இருக்கு. திருப்பி திருப்பி சிபிஐ, திருப்பி அங்கே டெல்லி போலீஸ், டெல்லி மிலிட்ரி, டெல்லி எல்லாம் வந்துடும் போல் இருக்கு திருப்பி அவர் பாதுகாப்புக்கு. ஸோ அடுத்த பொங்கல், இப்போ பொங்கல் முடிந்தோடனே என்னெல்லாம் கேள்விகள் கேட்க போகிறாருன்னு இவன் ட்ரெயின் ஆகிட்டு போகணும். ஏன்னா பார்த்தீங்கன்னா டூ ஜி வந்துச்சுல்ல, ஊழல் வந்தபோது சிபிஐ விசாரணை மேற்கொள்ளும் போது அதுக்கு ஆர் ராசாவையும் கனிமொழியும் என்ன பண்ணாங்க தெரியுங்களா?
ராசாவா?
கருணாநிதி தான் ஒரு பயங்கர பிரெயின் ஆச்சு. அவர் என்ன பண்ணார்னா, அந்த ரிட்டையர்டான சிபிஐ ஆஃபீஸர்ஸ் அவங்கள கூப்பிட்டு இவங்க ரெண்டு பேரையும் உட்கார வச்சு ஒரு மோக் விசாரணை பண்ணார்.
ஓப்பா,
மோக் விசாரணை என்ன, என்னெல்லாம் சிபிஐ கேள்வி கேட்கும், எப்படியெல்லாம் பதில் நீங்கள் பதில்னு சொல்லணும் அப்படின்ற ஒரு மோக் விசாரணையை வந்து ஓய்வு பெற்ற சிபிஐ அதிகாரிகளை வச்சு இவங்க ரெண்டு பேருக்கு எடுத்தாங்க கிளாஸ். அதை வச்சு தான் அவங்க ரெண்டு பேரும் போய் அந்த சிபிஐ ஹேண்டில் பண்ணாங்க அப்படின்னு ஒரு செய்தி உண்டு. அதே மாதிரி இவரும் ஏதோ மோக் சிபிஐ வச்சு விசாரணை நடத்தி, அதெல்லாம் மன தலைவரை பழைய ஆட்களை கூப்பிடுறதுல ஒரு பெரிய விஷயம் இருக்காது, அது தொடர்பு இருந்தால் இருக்கட்டும்.
அந்த அளவுக்கு ஒரு செல்வாக்கு வேணுமே. ரெண்டாவது அவர் போன ஃப்ளைட்டை பத்தின தகவல் கிடைச்சிருக்குது. இப்போ
அஞ்சு லட்ச ரூபா இதா ஸ்டேயிங் ஃபீ. ஆமாம் ஆமாம்,
ஐம்பது லட்ச ரூபாய் மொத்தமா மினிமம் மினிமம் ஐம்பது லட்சத்துல இருந்து ஒரு ஒரு எழுபது லட்சம் வரைக்கும் வரலாம் அப்படின்ற மாதிரி.
அது யார் கண்டுபிடிச்சி போட்டுருக்கா தெரியுமா? திமுக காரங்க தான். அந்த ட்விட்டே பார்த்து ஆமா, அந்த ட்வீட்டை பார்த்தீங்கன்னா திமுக தான் அந்த ட்வீட்டை ஒவ்வொரு அங்குலம் அங்குலம் அங்குலமா பிரிச்சு மேய்ஞ்சிருக்காங்க.
எங்கடா கிடைக்கும் எதிராக கிடைக்கணும் அப்படின்ட்டு. உடனே விஜய் தங்கியிருந்த அறையின் அருகாமையில் தங்கியிருந்த பிரபலம் அப்படின்ற.
யார் அப்படின்னு போட்டிருந்தாங்க. அந்த பிரபலம் வரும்போது இவர் மூஞ்சி சுருங்கி இருந்தது அப்படிலாம் வேற போட்டிருக்காங்க. இப்படிதான் போன வாட்டி எடப்பாடி மூஞ்சியை கட்சி விட மூட்டு போனார்னு போட்டாங்க. ஸோ கிணிசுசா சொல்லிட்டு இருக்காங்க இல்லையா?
ஆனா இப்படிப்பட்ட இவங்களுக்கான வரலாறு தான் எழுதப்பட்டு கொண்டிருக்கிறது. அதை பத்தி நம்ம அப்புறமா பேசுவோம்.
ஆ
இப்போ ஓம் சக்தி பராசக்தி திமுக சொல்லலாமா? அதையா இல்ல அந்த சென்டென்ஸை ஃபுல் ஃபார்ம் எல்லாம் சொல்லலாமா?
என்ன சித்திங்க? ஆ ஏங்க தீ பரவட்டும் நீதி பரவட்டும்னு சொல்ல மாதிரி தான்.
ஓம் சக்தி பராசக்தி திமுக ஒரு தீய சக்தி அப்படிங்கிற அந்த கோட்டை திருக்குறளுக்கு இணையா இப்போ வந்து தாவேகாக்காரங்க எடுத்துக்கிட்டாங்க.
ஓ
இப்போ என்னன்னா சமீபத்தில் இந்த பொங்கல் பண்டிகைக்காக விளையாட்டு போட்டிகள் நடத்துறாங்களா போல இருக்கு, அங்கங்க நடத்துறாங்க.
ம்
அதுக்கு பரிசு கொடுக்கும் போதும் இன்னும் நலத்திட்ட உதவிகள்லாம் வழங்கும் போது என்ன பண்றாங்க அப்படின்னா, அந்த குழந்தைங்க வருது இல்லையா, அவங்க கிட்ட இந்த வாசகத்தை சொல்றாங்க.
ம்
பத்து முறை அந்த குழந்தை சொல்லணும் மைக்கில்.
ம்
சொன்னதுக்கு அப்புறம் அந்த பரிசு கொடுக்குறாங்களாமா.
நீங்கள் நான் சின்ன வயசுல இம்போசிஷன்பாங்க தெரியுமா உங்களுக்கு?
ஆமா ஆமா ஆமா, தப்பா எழுதிட்டோம்னா.
நாங்கள் வந்து ஒரு தப்பு பண்ணிட்டோம்னா நூறு வாட்டி இம்போசிஷன் வீட்டில் எழுதி கொண்டு வாம்பாங்க. அது மாதிரி இன்னும் இல்லை இல்லை இவங்க ஸ்கூலை விட்டு இன்னும் வெளியே வரலன்றது எக்ஸாம்பிள்.
ஆனா இவங்க சரியா தானே சொல்றாங்க.
இந்த ஸ்கூல் மைண்ட்லேருந்து இன்னும் வெளியே வரல எல்லாம். அந்த ஸ்கூல் மைண்ட்லேயே ஆமாம் தலைவரே, ஸ்கூல் இவங்க ஸ்கூல் மைண்டில் வரல, குழந்தைகளை இம்போசிஷன் கொடுத்துட்டு இருக்காங்க.
இல்ல இப்ப குழந்தைங்க இது
நீ கரெக்டாக சொன்னாதான் கேக்கு, கரெக்டாக சொன்னாதான் பால், கரெக்டாக சொன்னாதான் கே பிரெட்டுன்னு சொல்கிறாங்க போட்டுருக்கு.
இவங்க பதினெட்டு வயசு ஆகி அவங்க ஓட்டு போட வர்ற வரைக்கும் எந்த கட்சி இருக்குது எந்த கட்சி இல்லை.
ஆமாம் ஏங்க அதெல்லாம் சொல்ல முடியாதுங்க. ஒரு பொண்ணு அப்படிதான் சொல்லிச்சு, எங்கள் அப்பா அம்மா அண்ணன் தம்பி யாரும் ஓட்டு போடலன்னா சோத்துல விஷம் வச்சிருவேன் தெரியுமாச்சுங்க.
ஆமா ஆமா.
இது மாதிரிலாம் நாங்கள் வளர்த்து விட்றாங்க, பெரிய பிரச்சனையாக போய் முடியுங்க இதெல்லாம்.
ஏங்க திமுகவோட பிரபலங்க, நல்ல கண்ணியமான பேச்சுக்கு சொந்தக்காரர் ஒருத்தர்.
ஆ
அவர் பேசிட்டு இருக்கும்போது அந்த இதே வசனத்தை பேசி அந்த மேடையில பேசுறாங்க, வீடியோ எடுக்கிறாங்க. ஆமா சரியா தானே சொல்லியிருக்குது அப்படின்றாங்க. இது அந்த ஒன்பது பேத்துக்கு விஷம் வைக்கிறத
ஐயோ,
இப்படி எல்லாம் இருக்குது. ஸோ திமுக ஒரு பக்கம் இந்த மாதிரியான பிரச்சாரங்களை முன்னெடுத்து வருகிறது.
பராசக்தி படத்தை தடை செய்ய வேண்டும் அப்படின்னு ஒன்று பிஜேபி சொல்ல, ஏடிஎம்கே சொல்லுங்க. அவங்க கூட்டணி கட்சி இருக்காங்கல்ல, காங்கிரஸ், இளைஞர் காங்கிரஸ், யூத் காங்கிரஸ், அவங்க சொல்லியிருக்காங்க. என்னய்யா தப்பு தப்பா நீங்க வந்து எல்லாத்தையும் போட்டு வச்சிருக்கீங்க ஹிஸ்டரியவே. நீங்க என்னமோ வந்து பக்தவச்சலம் தான் வந்து காளி பயல்களை நாலு தட்டு தட்டுனா பிரச்சனை முடியும்னு சொன்னீங்க, அது சொன்னது ஈவேறாங்க. அது மட்டும் இல்லை, இந்திரா காந்தி அவர்கள் வந்து நேராக சிவகார்த்திகேயன் இந்திரா காந்திட்டு போய் பேசுறாரு, அந்த அம்மா உடனே வில்லத்தனமா வந்து தன்னோட விசேஷத்தை வச்சு காட்டுது அப்படின்றாங்க. சில பேர் என்ன சொல்றாங்க, இது அவுட் ஆஃப் இந்த செய்தி இல்லாமல் சொல்றேன். சில பேர் என்ன சொல்றாங்க, அந்த ஒரு விஜய் டிவி புகழ் இருக்கார்ல, அவர் தான் இந்திரா காந்தி அன்னைக்கு காமிச்சிங்க போல் இருக்கு, அந்த அவரை மாதிரியே இருக்கா அவ்வளோ இந்திரா காந்தின்றானுங்க. அது வேற நெட்டிசன் ஒரு பக்கம் போயிட்டு இருக்கு. இன்னொரு விஷயம் வந்து இந்திரா காந்தியை வந்து வந்து எந்த அளவு ஹிந்தியெல்லாம் திணிக்கல, இவங்கெல்லாம் திணிக்கிற மாதிரி சொல்றாங்க. எல்லா போஸ்ட் ஆஃபீஸில் ஹிந்தியெல்லாம் எழுதணும்னு சொன்னாங்க, அது மாதிரி நடக்கவே இல்லைங்க. எல்லாம் முழுக்க முழுக்க அந்த செய்தியை திருத்திருக்கிறார்கள். அதனால் அந்த படத்தை தடை செய்ய வேணும் அப்படின்னு வந்து இளைஞர் காங்கிரஸ் வந்து மிகப்பெரிய ஒரு அறிக்கையை தயார் பண்ணியிருக்காங்க. ஸோ இந்த அறிக்கைப்படி வந்து திமுக கூட்டணி வந்து உடையும் என்று சொல்லப்பட்டதுல இது ஒரு அடித்தளமாக இருக்குமோ அப்படின்ற கூட ஒரு சந்தேகம் வருதுங்க.
சக்சஸ் மீட் வேற போட்டிருக்காங்க.
சக்சஸ் நமக்கு நமக்கே போட்டுக்க வேண்டியதானே.
ஒரு பிரபலமான காட்சி ஊடகத்துல இன்னைக்கு அந்த படத்தினுடைய தமிழ் பற்றாளர், தமிழ் புலவர், அந்த தாசு புளிச்சக்கீரை அவன் அவங்களுக்கு வந்து பேட்டி எடுத்திருக்காங்க பேட்டி எடுத்திருக்காங்க.
ஆ ம் ஆ சரி, ஆ பார்த்தீங்களா கரெக்டாக வந்துட்டீங்க. ஆ ஆ இவங்க மாலை போட, அவங்க இவங்க மாலை போட. ஆ ஆ
ஆமா, அதுக்கு ஒருத்தர் பின்னூட்டத்தை போட்டு நீ என்ன கூடாலும் ஓடாது குணா அப்படின்னு சொல்லி போட்டிருக்காங்க. ஒரே ரவுசா இருக்குது, என்னத்த பண்றது.
ஆமாம், அதான் சொல்கிறாங்க. அந்த புக் my ஷோவா, அதுக்கு போன ஷோவில் பார்த்தா ஒரே பச்சை பச்சையாகவே இருக்கான்.
ஏங்க இன்னைக்கு காலைல நான் வந்தேங்க, அந்த பூந்தமல்லியிலிருந்து வரும்போது ஒரு தேட்டர் இருந்ததுங்க.
ஆ
அப்படியே கூட்டம், செம்ம டிராஃபிக்கு, வண்டியே நகரல.
ஆ
என்னப்பா பராசக்தி தேட்டர்லாம் அப்படின்னு பார்த்தா அங்க இல்லை. அந்த இடத்துல ஏதோ ஒரு கார் ஒன்று இதா ஆமா தான் மாட்டிக்கிச்சு.
ஆ டிராஃபிக் ஜாம் சிக்னலில் மாட்டின்னு இருக்குது.
ஆனா அந்த இடத்துல தான் வந்து தேட்டர் இருக்குது.
அதான்
தேட்டர்ல எப்போ போனா கூட வாங்கிக்கலாம். நீங்க ஷோவே இல்லைனா கூட ஐயா வாங்க உட்காருங்க உங்களுக்காக போடுறேன்னு சொல்லுவாங்க.
ஏங்க ஹெல்மெட்டு கொடுத்து டிக்கெட் கொடுக்குறாங்க, நீங்கள் வேறு அது காவல்துறையே தெரியுது டிக்கெட் கொடுத்துட்டு.
ஆனா பாருங்க, press meet, success press meet வச்சிருக்காங்க.
இல்லை அதான் சொல்கிறேன், இந்த இது book my show show open பண்ணாலே பச்சை பசேர்னு இருக்கான். என்னடா பச்சை பசேர்னு எல்லா சீட்டும் காலியாக இருக்கான். பச்சையாக இருந்தால் வந்து சீட் காலின்னு அர்த்தமா, சிவப்பாக இருந்தால் புக்குடா. உள்ள பச்சை பசு பசுமையை பரப்பும் பராசக்தின்னு போட்டாங்க.
ஓ, ஆனா இது நாள் வரைக்கும் அண்ணாமலை அவர்கள் ஏதாவது பேசுனாங்க அப்படின்னா அது வைரல் ஆகும்.
ஆமாம்
பல யூடியூப் தம்ப்நெயில வந்து அவரை வச்சு அவர் பேசுனது போட்டோம்னா ஓடிடும். ஆனா இப்ப பாருங்க, இந்த பராசக்தியா அவர் குரல் கொடுத்தும் பராசக்தி ஓடல.
ஆமாம் பாருங்க எவ்வளோ போராடிலாம் சொல்லியிருக்காரு அண்ணாமலை.
முதன் முறையாக தோல்வி அடைந்தார் அண்ணாமலை அப்படின்னு சொல்ற அளவுக்கு இருக்குது போல இருக்கு.
அவர் வேற போராடிலாம் சொல்லியிருக்காரு. என்ன அற்புதமாக எடுத்திருக்காங்க தெரியுமா, என்ன காங்கிரஸ் கிழி கிழின்னு கிழிச்சிருக்காங்க தெரியுமான்னு இருக்காரு அவரு. ஆனால் போக மாட்டேங்குது படம்.
அப்பயும் போ போகாது ஜீவா அப்படின்ற மாதிரி.
என்னத்த என்னமோ போங்க, இந்த படத்தை வைத்து என்னெல்லாம் செய்ய போகிறோம்னு தெரியல. குரலை வைத்தெல்லாம் காமிச்சு பார்த்தாலும் படம் ஓட மாட்டேங்குதுங்க. அது இன்னும் வேணால் பண்ணலாம். நம்ம நாளைக்கும் கூட நம்ம நடத்தலாம். side lights நேற்றோட ஒரு ஆயிரமாவது விழா வெற்றி விழா கொண்டாடினோம் அப்படின்னு நம்ம போட்டுக்கலாம். யார் கேட்க போகிறா, நம்ம தானே கொண்டாட போகிறோம். side lights விழா நாளைக்கு காலையில் கூட ஒரு பத்தாயிரம் பேர் பார்த்தாங்க அப்படின்னு கூட நம்ம ஷோ வந்து வெற்றிகரமாக நடத்துகிறாங்க கூட போட்டுக்கலாம். ஏன்னா இவங்க தேட்ரு, இவங்க சினிமா ஷோ, என்ன வேணால் பண்ணலாங்க இவங்க.
கள்ளக்குறிச்சியில இளைஞரணியினுடைய நிர்வாகியும், ஆமா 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 அவர் என்னன்னா, அவர் வெளியில போகும்போதும் வரும்போதும் பக்கத்து வீட்டில் இருக்கக்கூடிய ஒரு நன்றியுள்ள ஜீவன் வந்து குலைக்குது அப்படின்னு சொல்லி பைரவர் வந்து இவங்களுக்கு தான் என்னன்றது தெரியல.
நேற்று கூட பேசியிருந்தோம் அதை பற்றி, கோடிட்டு காட்டியிருந்தோம் நேற்று. இன்னைக்கு ஃபுல்லாக பேச போகிறோம். பைரவர் குறைச்சிருக்கார்.
போனோடனே பொதுவாக யாரை பார்த்து குலைக்கும்,
திருடனை பார்த்தா குலைக்கும்.
இவரை பார்த்து குலைச்சிருக்குது. அப்ப இவர் என்ன அரு அவரா அப்படின்ற மாதிரி அவருக்கு கோவம் வந்துருச்சு போல இருக்குது. பாவம் இவரெல்லாம் போனை போட்டு ஆளெல்லாம் கூப்பிட்டு போட்டு அடிச்சு,
இல்லைங்க, இவர் இவர் அந்த நாயிட்ட போய் சொல்லியிருக்காரு, நான் கவுன்சிலர் தெரியுமா, திமுக கவுன்சிலர், ஜாக்கிரதை வாயை மூடுன்னு இருக்காரு.
ஆ திமுக இப்ப திரா திராவிட மாடல் அரசுல நீ இருக்கும்போது நீ எல்லாம் குலைக்கலாமா?
குலைக்கலாமா அப்படின்னு கேட்டிருக்காரு.
அதுக்கு பாவம் தமிழ் தெரியாது போல இருக்குது, தெலுங்கு கன்னட நாய் போல இருக்குது.
ஆமா, கேமரா இருக்கும் இல்லை ஜெர்மன் சப்போர்டா இருக்குங்க, ஜெர்மனா இருந்திருங்க அதுக்கு.
என்னன்னு தெரியல. அவர் கோவப்பட்டு கடைசியில் பார்த்தா அடிக்க போய் பிரச்சனையாகி அதை ஃபோனில் பிடிச்ச அந்த ஃபோனை எடுத்து வாங்கி அதை நான் திருப்பி தர்றேன்னு சொல்லிட்டு டெலிட் பண்ணிட்டு தரேன்னு சொல்லி வாங்கி கடைசியில் நீ போட்டு ஓடுறான்னு சொல்லி அவர் சொன்னதை இன்னொரு ஃபோனில் ரெக்கார்ட் ஆகி ஒரே புகழ் வாய்ந்ததாக இருக்குது.
ஆ.
என்ன நடக்குன்னு தெரியல. ஒரு நாய்க்காக இவ்வளோ பிரச்சனை தேவையா அப்படின்ற மாதிரிலாம் இருக்கு.
இல்லை, கவுன்சிலர் வேறு அவர். அந்த கவுன்சிலர்னால தான் இவ்வளோ பிரச்சனையாக இருக்குது. ஏற்கனவே அமைச்சர்களே மக்களை திட்டுறான். அதுக்கப்புறம் அடுத்தபடி மேயர் வந்து ஒருத்தரையும் மதிக்கிறதே கிடையாது. இப்போ பார்த்தா கவுன்சிலர் லெவலில் இதெல்லாம் போயிட்டே இருக்கா.
இன்னொரு வீடியோ வைரலாக போயிட்டு இருக்கு தலைவரை.
ஆ.
அடிப்பைப்பு இருக்கும்ல, கிராமத்துல எல்லாம் இருக்கும், நான்லாம் அடிச்சிருக்கேன்.
ஆமாம் ஆமாம் ஆமாம், டைங் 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 தெரியும்.
தண்ணி பைப்பு போர் போட்டுருவாங்க, அந்த பைப் போட்டுருவாங்க, அடிச்சிங்கன்னா தண்ணி வரும்.
ஆமாம்.
அந்த பைப்புக்கு வந்து பில்லு பாஸ் ஆகலன்னு சொல்லிட்டு ஒரு திமுக பஞ்சாயத்து போர்டு பிரசிடென்ட் அதை போய் கழட்டிட்டு இருக்காரு.
ஆ ஆ
அதனால பயன்பெறக்கூடிய பயனாளி அங்கே பக்கத்தில் இருக்கிற வீட்டில் ஏங்க இதை கழட்டுறீங்கன்னு சொல்லி கேட்டோம்னா, நீ யாரா என்ன கேட்கறதுக்கு, என்னங்க தண்ணி பிடிக்கிற பைப்பை வந்து கழட்டுறீங்க அப்படின்னா காசு என்ன நீ தரவா, இது யார் ஒண்ணுதா அப்படின்னு சொல்லி, இல்லைங்க மக்களுக்காக போட்டது நீங்க கழட்டுறேன், மக்களுக்காக போட்டுதா எவன்டா சொன்னது அப்படின்னு சொல்லிட்டு இது என்னோடதுன்ற மாதிரி அவர் கழட்டி நல்லா வேக வேகமாக கழட்டிட்டு இருக்காரு.
ஆ.
கரண்ட் இல்லை, இருட்டில் இருக்காங்க. ஸோ அந்த வீடியோலாம் தெரியும். இது எந்த அளவுக்கு உண்மை எந்த அளவுக்கு என்னன்னு தெரியல.
போய் இடைக்கு போட்டாரோ? போய் இடைக்கு போட்டு ஒரு பன்னெண்டு மணி பத்து மணிக்குள்ளே கடை மூடிடணும், இடைக்கு போடணும்னு போய் போட்டாரா?
அவர் எடுத்து எடைக்கு போடுறாரா இல்லை என்னன்றது தெரியல. இன்னொன்று சொல்ல போனால் நம்ம பிரபலமான மந்திரி ஒருத்தர், அவர் ஒரு தொகுதியில் போடப்பட்ட ரோடு, அதில் தாரே கலக்கலையாம், வெறும் ஜல்லியை மட்டும் கொட்டி விட்டு போனா ரோட்ல போறாலும் அப்படியே பப்பரப்பேன்னு அப்படியே போறான்.
ஆ ஆ.
ஃபார்முலா ஒன்ல டூ வீலர்ல போறாங்க, ஸ்கிட் ஆகி மூணு பேர் ஸ்கிட் ஆகி விழுந்துருக்கான்.
ஸ்கிட்ல ஆகி போகிற ஸ்கிட்ல.
பார்த்தா கருப்பு நிறத்தில் ஏதோ ஒரு திரவம் இருக்குது, எடுத்து பார்த்தா அப்படியே வருது, காலில் எப்படின்னு தட்டுறாங்க அப்படியே வருது.
ஆ.
அந்த அளவுக்கு தரமான உலகத்தரம் வாய்ந்த கான்கிரீட் சாலை போடப்பட்டிருக்கிறது. ஸோ இதெல்லாம் வாக்கு கேட்கும் போது போகும்போது இதெல்லாம் போட்டு காட்டுங்க, மக்கள் தானாவே போடுவாங்க ஓட்டு.
பணத்துக்காக ஏமாந்து திருப்பி ஓட்டு போட்டு இதே மாட்டிக்காதீங்க.
பொங்கல் வைக்கிறாங்க எல்லாரும்.
ஆ.
பொங்கல் பானையில பொங்கலை கிளறி விடுறதுக்கு என்ன பண்ணுவாங்க, அகப்பையில கரண்டி கிளறி விடுவாங்க.
இவர் இப்படிலாம் கிளறாரு
ஆனா அகப்பையை பிடிச்சிருக்கிற ஒரு அக்காவோட கையை பிடிச்சி இவரு கிளறாரு.
கிளறாரு.
நான் ஒண்ணுமே இதை பத்தி எதுவுமே பேசல, தயவு செய்து எதுவுமே
இவர் வீட்டில் எதுவும் தாக்குதல் நடத்திடாதீங்க. ஆ சரி, ஓகே.
கம்முன்னு நீங்க வேற.
இல்லைங்க,
இருக்கிற படத்தை உங்களுக்காக ஒரு அந்த அவருடைய சம்பவத்தை நான் எடுத்து சொல்றேன், அவ்வளவுதான். இதுல நீங்க என்ன நினைக்கிறீங்கன்றது. ஏன்னா அவர் சமீபத்துல சொல்லிருக்காரு, நேற்று தான் சொல்லிருக்காரு, திராவிட பொங்கலுங்க.
இல்லை, அது சமத்துவ பொங்கலுங்க அது. இல்லை, அது அது சமத்துவ பொங்கலும் சேர்த்து இருக்கு.
ஆ சரி, சமத்துவ திராவிட பொங்கலா?
ஆ ஆ.
ஏன்னா நேற்று தான் சொன்னார் ஐயா, மேயர் மேடம் அவங்க வந்து என்னுடைய பொண்ணு, ஆ கடைசி வரை இறுதி வரை அவங்க என்னுடைய மகள் அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்காரு.
கடைசி வரை.
ஸோ
அதுக்கு வேற கமெண்ட்லாம் வந்துச்சுங்க, ஈவேராக்கு அப்படிதான் மகள் இருந்தாங்கன்னாங்க.
இதே போல பல புதிய தகவல்களோடு மீண்டும் உங்களை சந்திக்கிறோம். இது SideLights.
இது side Lights.
நன்றி.
நன்றி.